நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அனைத்து மனுக்களும் தள்ளுபடி, நீதிமன்றம் பக்கம் வந்துடாதீங்க. உச்ச நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. தெரித்து ஓடிய எதிர்கட்சிகள். எந்த வழக்கிலப்பா அதிரடி தீர்ப்பு வழங்கியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம ஏற்கனவே தொடர்ந்து இந்த வழக்கை ஃபாலோ பண்ணிட்டு தான் வரோம். ஜனநாயக சீர்திருத்த சங்கமானது உச்ச நீதிமன்றத்தில் போய் ஒரு வழக்கை தொடுக்குது. மீண்டும் பழைய வாக்குச்சீட்டு முறைக்கே வரணும்பா, எங்களுக்கு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மீது நம்பிக்கை இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறையீடு வச்சாங்க. இரண்டாவது, நீங்கள் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் தான் நாங்கள் வாக்குப்பதிவு செய்வோம், அந்த நடைமுறை தான் இருக்கும் என்றால் நீங்கள் ஒப்புகை சீட்டை 100% எண்ணணுங்க. அப்போதாங்க நமக்கு நம்பிக்கை ஏற்படும். எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் எவ்வளோ வாக்கு இருக்குதோ ஒப்புகை சீட்லேயும் அவ்வளோ வாக்கு இருக்கணும். ரெண்டுத்தையும் எண்ணி மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு கேட்டாங்க. நம்ம ஓட்டு போடுறதுக்கான அத்தாட்சி எதுவும் தரமாட்டாங்க. அதனால ஒப்புகை சீட்டில் என்ன சின்னம் பதிவாகுது, பொட்டிக்குள்ளே விழுதோ அந்த சீட்டு இன்னொன்று நம்ம கையில் கொடுக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஆனால் அத்தனை கோரிக்கையும் இன்னைக்கு உச்ச நீதிமன்றமானது நிராகரித்து மீண்டும் ஒரு முறை எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மீது இருக்கின்ற நம்பிக்கையை உறுதிப்படுத்தியிருக்கிறது. ஏன்னா இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் தொடர்பான பல வழக்குகள் பல முறை விசாரணைக்கு வந்திருக்கு. அப்போதெல்லாம் நீதிமன்றமானது அறிவியல் தொழில்நுட்ப ரீதியாக அதோட தேர்தல் கமிஷன் தந்த ஆதாரத்தின் அடிப்படையில், ஏப்பா அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் போய் வாக்கு சேகரிக்கின்ற வேலையை பாருங்க, எல்லாமே எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் தான் நடைபெறும் அப்படின்னு சொன்ன பிறகு கூட மீண்டும் மீண்டும் புதிது புதிதாக ஒரு சந்தேகத்தை கிளப்பிக்கிட்டு வராங்க இது போன்ற அமைப்புகள். அதனால தான் இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையம் தந்த அறிவியல் பூர்வமான ஒட்டுமொத்த ஆதாரத்தையும் தேர்தல் ஆணையம் வைத்த அத்தனை வாதங்களையும் அப்படியே ஏற்றுக்கொண்டு உங்களுடைய ஒட்டுமொத்த மனுக்களையும் நாங்கள் தள்ளுபடி பண்றோம் அப்படின்னு சொல்லி போட்டாங்க நீதியரசர்கள். நீங்க ஒப்புகை சீட்டை 100% எண்ண வேண்டும் என்று சொல்றீங்க, அது 100% எண்ணணுமோ இல்லை இப்போதைக்கு ஒரு 5% என்றாங்களே அந்த மாதிரி எண்ணணுமா, அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை கிடையாது. ஆனால் தேர்தல் ஆணையமானது உங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டால் அது 100% கூட எண்ணலாம், இல்லை 5% போதும் என்று நினைத்தால் அவங்க 5% கூட எண்ணலாம். இனி தோல்வியடைந்தவங்க நிறைய பேரும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தில் கோரிக்கை வைப்பாங்க. அந்த கோரிக்கையை பரிசீலனை செய்வது இனிமே தேர்தல் ஆணையம் தானே கண்டி இந்த வழக்கை எடுத்துக்கிட்டு நீங்கள் மீண்டும் நீதிமன்றத்துக்கு வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இனிமேல் நீதிமன்றத்துக்கு போக முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒன்றும் அரசியல் சாசன வழக்கு கிடையாது. ஆமாம்பா, இரு நீதிபதிகளை பொறுத்த வரைக்கும் தீர்ப்பு வழங்கிட்டாங்க, நம்ம ஒரு சீராய்வு மனு போடுவோம், இல்லை அரசியல் சாசன பெஞ்சுக்கு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் இந்த வழக்கை அரசியல் சாசன பெஞ்சுக்கெல்லாம் அனுப்ப மாட்டாங்க. உச்ச நீதிமன்றமானது ஒரு இறுதி தீர்ப்பை வழங்கிட்ட பிறகு இனி தேர்தல் ஆணையத்தில் மட்டும்தான் போய் நம்ம முறையிட முடியும்.
அதுலேயும் நம்முடைய உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் சொல்கிறாங்க, ஒரு அமைப்பின் மீது கண்மூடித்தனமான நம்பிக்கையற்ற தன்மையை விதைக்காதீங்க. அப்படி நம்பிக்கையற்ற தன்மையை விதைச்சிங்கன்னு வச்சுங்களேன், ஆதாரமற்ற பல சந்தேகங்கள் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். எங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் 3 சுதந்திரமான அமைப்புகள் இருக்கிறது. அந்த 3 சுதந்திரமான அமைப்புகள் மீது மக்களுக்கு சந்தேகம் வரக்கூடாது, எங்களுக்கும் சந்தேகம் இல்லை. அதனால் பல தொழில்நுட்ப வல்லுநர்கள் தந்த ஆதாரத்தையும் தேர்தல் ஆணையம் வைத்த வாதத்தையும் ஏற்றுக்கொண்டு உங்கள் மனுக்களை தள்ளுபடி பண்ணுறோம். உச்ச நீதிமன்றத்தின் மீது உங்களுக்கு சந்தேகம் வரல, பாராளுமன்றத்தின் மீது உங்களுக்கு சந்தேகம் வரல, அதே மாதிரி சுதந்திர அமைப்பாக இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தின் மீதும் உங்களுக்கு சந்தேகம் வரக்கூடாது அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக சொல்லி நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும், ஏம்பா ஒருத்தன் ஓட்டு போட்டுட்டான், தேர்தல் முடிவு வந்தாச்சு, இனி எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் இருக்கக்கூடிய சிப்பை கழட்டி தூக்கி எறிஞ்சிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கூடாது. அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் இருக்கக்கூடிய மெமரி கார்டை 45 நாட்கள் பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் சில பேர் ஜெயிச்சவன் கம்முன்னு போயிடுவான், தோத்தவனை பொறுத்த வரைக்கும் நான் வந்து மீண்டும் மறு எண்ணிக்கை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லுவான். அப்படி சொல்லும்போது தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 7 நாளைக்குள்ளாக பணத்தை கட்டி மீண்டும் மறு எண்ணிக்கை செய்து அது சரியா தவறா என்பதை பற்றி அவங்க சரிபார்த்து கொள்ளலாம். ஒருவேளை இந்த வேட்பாளர்கள் வைத்த குற்றச்சாட்டு சரி என்றால் அவன் பணம் கட்டியிருப்பான் மறு எண்ணிக்கைக்காக, அந்த பணத்தை திருப்பி தந்துருங்க. இல்லை அவன் வைத்தது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுனா அவன் கட்டின பணத்தை தராதீங்க அப்படின்னு ஒரு சஜஷனை வச்சிருக்காங்க. இல்லை சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினாக இருந்தாலும் சரி, விவிபேடாக இருந்தாலும் சரி, கண்ட்ரோல் பேனலாக இருந்தாலும் சரி, மூன்றுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 3 விதமான சிப்புகள் வைக்கப்பட்டிருக்குது, அதில் ப்ரோக்ராம் செய்யப்பட்டிருக்குது. அது நம்ம வேட்பாளருடைய பெயரை ஒட்டிட்டோம்னு வச்சுங்களேன், அதை ஒரு முறை ஆக்டிவேட் பண்ணிட்டோம்னா அந்த ப்ரோக்ராமின் அடிப்படையில் எல்லா மிஷினும் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக இயங்கும். அந்த 3 சிப்புகளும் வாக்குப்பதிவு முடிந்து விட்ட பிறகு நாம் எல்லாத்தையும் சீல் பண்ணி வச்சுடுவோம். திடீர்னு தோத்தவன் வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த சிப்பை பார்க்கணும், அந்த ப்ரோக்ராம் எப்படி செய்யப்பட்டிருக்குது என்று சொல்லிட்டு ஒருவேளை தோத்தவங்க வந்து கேட்டாங்கன்னா அந்த 3 மிஷினில் இருக்கக்கூடிய ப்ரோக்ராம் செய்யப்பட்ட சிப்பை அவனுக்கு தேர்தல் ஆணையத்துடைய தொழில்நுட்ப வல்லுநர்கள் வந்து திறந்து காட்டணும். இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா தேர்தல் ஆணையத்தின் மீது எந்தவித சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காகத்தான். மெமரி கார்டில் எவ்வளோ வாக்கு பதிவாக இருக்குது என்பதை நான் பார்க்கணுன்னு கேட்டாங்கன்னா அதை நீங்கள் காட்டணும். இல்லை என்ன மாதிரியான ப்ரோக்ராம் நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க அதை நான் பார்க்கணுன்னு பணம் கட்டி கேட்டாங்கன்னா அதையும் நீங்கள் காட்டணும். வெளிப்படைத்தன்மை இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த 3 விதமான விஷயங்களை தேர்தல் ஆணையத்துக்கு கோரிக்கையாக வச்சுட்டு நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் 2 விதமான தீர்ப்புகளை வழங்கினாங்க. ஒன்று, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் என்னென்ன சந்தேகம் இருந்ததோ அத்தனை சந்தேகங்களும் தெளிவு பெறுகின்ற அளவுக்கு தேர்தல் ஆணையத்துடைய கருத்தை வாங்கி தீர்ப்பாக வழங்கினாங்க. இன்னொரு பக்கம் என்ன கோரிக்கை வச்சாங்களோ அந்த கோரிக்கையெல்லாம் நிராகரித்து விட்டு இப்போது இருக்கின்ற நடைமுறையே தொடரும், அதற்கான வேலையை போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு விதமான தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறாங்க. தொடர்ந்து இவங்களுக்கெல்லாம் எந்த விதமான சந்தேகமும் இனி வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், தோத்தவன் இருக்கிற வரைக்கும் இந்த மிஷின் மீதான சந்தேகம் இருந்துகிட்டே தான் இருக்கும். இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, மோடி பாருங்க மிஷின்ல கை வச்சுட்டான், இந்த மோடி மட்டும் மிஷின்ல கை வைக்கவில்லை என்றால் கண்டிப்பாக நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு தொடர்ச்சியாக அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் மோடி காங்கிரஸுக்கு எதிர்க்க மட்டுமே கை வைத்தாங்களா, இல்லை உதயசூரியனுக்கு எதிராக மட்டுமே கை வைத்தார்களா? ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு தொகுதியில் 20-30 வேட்பாளர்களோ இல்லை 10 வேட்பாளர்களோ குறைந்தபட்சம் போட்டி இருக்கின்றார்கள். அப்படின்னா 10 வேட்பாளர்கள் என்னென்ன சின்னம் இருக்குதோ அத்தனை சின்னத்துக்கும் வாக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதில் ப்ரோக்ராம் பண்ணி நம்ம மோடியினுடைய சின்னத்துக்கு மட்டும் வாக்கு போகிற மாதிரி வச்சுருப்பாங்களா? அதுலேயும் பாருங்க, ஒரு பாராளுமன்ற தொகுதியில் எத்தனையோ பேர் போட்டியிட்டாலும் சரி, ஒருத்தர் தான் போய் பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் மீது இருக்கக்கூடிய சந்தேகத்தை கோர்ட்டில் வழக்காக போடுவார். அந்த தொகுதியில் 8 பேர் தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. ஆடா மக்கள் நமக்கு வாக்களிக்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த 8 பேரும் கடந்து போவான். அடுத்தது எப்படா வெற்றி பெற வேண்டும் என்ற வழியை பார்ப்பான். ஆனால் எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஆதரவு இல்லை என்றால் என்னால் தோக்கலப்பா, நான் பாட்டுன்னு அற்புதமாக பிரச்சாரம் பண்ண, என்னுடைய செயல்பாடுகளை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, மிஷினால தோத்துட்டோம் அப்படின்றதுக்காக ஆளுங்கட்சியாக வந்த மீது குற்றச்சாட்டு வச்சு, மிஷின் மீது குற்றச்சாட்டா வச்சு எதிர்கட்சி வரிசையில் இருக்கும் தோத்தோம் மட்டும்தான் கோர்ட்டுக்கு போவான். அதனால இந்த மிஷின் மீது இருக்கக்கூடிய சந்தேகத்தை யாராலையும் தீர்க்க முடியாது. அதாவது இந்த தேர்தல் ஆணையத்தின் மீது சந்தேகமாக இருந்தாலும் சரி, இந்த ஓட்டிங் மிஷின் மீது இருக்கின்ற சந்தேகமாக இருந்தாலும் சரி, எப்போது வலுக்கிறது எதிர்கட்சிகளுக்கு? திடீர்னு ஒரு தேர்தல் ஆணையரை பொறுத்த வரைக்கும் தன் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போறாரு. உடனடியாக ஓர் இரவுல 2 தேர்தல் கமிஷனர்களை வந்து நியமிக்கிறாங்க. அப்படி நியமிக்கின்ற போதுதான் அவங்களுக்கு வேண்டப்பட்டவர்களை நியமிச்சுட்டு அவங்களுக்கு வேண்டப்படாதவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதவியிலிருந்து தூக்குறாங்க. இப்படி ஒட்டுமொத்த தேர்தல் முடிவுகளும் தனக்கு சாதகமாக இருக்கக்கூடியவங்க, அதனை தாண்டி தேர்தல் தேதி தனக்கு சாதகமாக அமைத்து கொடுக்கக்கூடியவங்களை பதவியில கொண்டு வந்து மோடி போட்டிருக்கின்றாரு. அதனுடைய தொடர்ச்சியாக தான் இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மீது இருக்கக்கூடிய சந்தேகம் வலுக்கிறது. தேர்தல் ஆணையம் மாத்திரத்திலிருந்து தான் இவங்களுக்கு சந்தேகம்னு சொல்ல முடியாது. 2014 தொடர்ச்சியாக இவங்க சந்தேகத்தை எழுப்பிக்கிட்டு தான் இருக்காங்க. பல முறை வந்து நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. அப்படி நீதிமன்றத்துக்கு போகின்ற போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்தவித ஆதாரமும் இல்லாமல் அவங்க தரப்பில் வெறுமனே வந்து ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில் நீதிமன்றத்தை நாடுறாங்க. அதனால தான் தொடர்ச்சியாக தோல்வி அடைஞ்சிக்கிட்டே வராங்க. ஏதோ தேர்தல் ஆணையம் மாற்றினாங்க என்ற அடிப்படையில் மட்டும்தான் இப்போ எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மீது அவங்களுக்கு சந்தேகம் வந்திருக்குது அப்படின்லாம் சொல்ல முடியாது. அவங்க 4 வருஷத்துக்கு முன்மா இருந்தே இந்த மாதிரி குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அதனால தேர்தலை எவன் தோக்குறானோ அவன் இருக்கிற வரைக்கும் யாருக்கும் நம்பிக்கை ஏற்படுத்த முடியாது. அதோட தோத்தவன் ஜெயிக்கிற வரைக்கும் இந்த மிஷின் மீது அவனுக்கு சந்தேகம் இருந்துகிட்டே தான் இருக்கும். இதை தீர்க்க முடியாது. இதையெல்லாம் உணர்ந்த நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கில் நம்ம என்ன தீர்ப்பு தந்தாலும் சரி, தேர்தல் ஆணையத்துக்கு எத்தனை உத்தரவு பிறப்பித்தாலும் சரி, தூங்குறவனை எழுப்ப முடியும், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியாது. அதனால் இதே எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வச்சு எலெக்ஷன் நடத்தினவங்க தான் இன்றைய காலகட்டத்தில் வந்து சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறாங்க. அவங்க ஆட்சியில் சீதை சந்தேகத்துக்கு அப்பேற்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லிட்டு ராமன் தன் மனைவியை தீக்குளிக்க சொன்ன மாதிரி தான் ஆட்சியில் இருக்கின்ற போது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மீது இவங்க சந்தேகம் எழுப்பியிருக்கணும். இல்லையா, இவங்க ஆட்சி காலத்தில் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு யாரெல்லாம் குற்றச்சாட்டு வச்சாங்களோ அந்த குற்றச்சாட்டெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு அவங்க நிரூபிச்சிருக்க வேண்டும். ஆனால் இவங்க ஆட்சியில் இருக்கின்ற போது இதே எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை வச்சு எலெக்ஷன் நடத்தினவங்க இன்னைக்கு மக்கள் ஆதரவில்லை, நாம் தோத்துவிட்டோம் என்று சொன்ன பிறகு அதே எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மீது இவங்க சந்தேக பார்வை வீசுகின்றார்கள். இது அரசியல் பூர்வமான குற்றச்சாட்டு என்பதை அவங்க ஆணித்தரமாக நம்பியிருக்கிறாங்க. அதனால தான் தேர்தல் ஆணையத்தினுடைய ஒட்டுமொத்த வாதத்தையும் அறிவியல் தரவுகளையும் ஏற்றுக்கொண்டு நாங்கள் உங்கள் வழக்கை நிராகரிக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதோட எதிர்க்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையத்துக்கு என்று ஒரு சட்ட திட்டங்கள் இருக்குது. அதுலேயும் தேர்தல் ஆணையமானது கடந்த முறை பல விஷயங்களும் சொல்லியிருக்குது. இந்த ஒப்புகை சீட்டை பொறுத்த வரைக்கும் ஏதோ 5% மட்டுமே எண்ணி அப்பா எந்த பிரச்சனையும் இல்லைப்பா நம்புங்கப்பா அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லலை. இந்த ஒப்புகை சீட்டை ஒரு தேர்தலில் 4 கோடி ஒப்புகை சீட்டுகளை எண்ணி பாருங்க, அதுக்கு இதுக்கு எந்த விதமான வேரியேஷனும் வரல அப்படின்னு காட்டியிருக்காங்க. எத்தனை ஒப்புகை சீட்டு? 4 கோடி ஒப்புகை சீட்டுகளை எண்ணியிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த தேர்தல் ஆணையமானது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை பயன்படுத்தின பிறகு என்னென்னலாம் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் அப்கிரேடு வந்துக்கிட்டே இருக்குதோ ஒட்டுமொத்த அப்கிரேடையும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வப்போது நடைமுறைக்கு கொண்டு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதன் மூலமாக EVM machine மீது இருக்கக்கூடிய சந்தேகங்கள் அவ்வப்போது தீர்க்கப்பட்டு கொண்டே வருது. எதுவும் பிரச்சனை இல்லாமல் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் தொடர்ந்து நீங்கள் சந்தேகத்தை எழுப்பிக்கிட்டே இருக்கிறீங்க. சந்தேகம் வருவது இயல்புதான் என்றாலும் 100% எல்லாவற்றையும் வந்து பார்த்தீங்கன்னா செய்முறை மூலமாக எல்லாவற்றையும் தீர்த்து விட முடியாது. சிலவற்றை வந்து பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப ரீதியாக நம்ம ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும் என்று தேர்தல் ஆணையமானது சொல்லியிருக்குது. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, தேர்தல் ஆணையமானது நாங்கள் என்ன சொல்கிறோமோ அது மட்டும் செய்யட்டும், அப்போ தான் நாங்கள் நம்புவோம், இல்லைன்னா நாங்கள் நம்பவே மாட்டோம். தேர்தல் ஆணையத்துக்கான சட்டத்திட்டம் இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கணுமா? சட்டத்தின்படி நீ செயல்பட்டால் நாங்கள் ஏற்றுக்கணுமா? சட்டத்தில் 1000 ஓட்டக்குது தெரியுமா? அதனால தேர்தல் ஆணையமானது எங்கள் பாக்கெட்டில் இருந்தால் எப்படி செயல்படுமோ அது போல நாங்கள் சொல்கிறதெல்லாம் தேர்தல் ஆணையமானது மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை நாங்கள் சொல்கிற மாதிரி எண்ணணும். தேர்தல் ஆணையமானது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வச்சா அதை எப்படி வாக்கு போடணுமோ அப்படி போடணும். மொத்தத்தில் எதிர்க்கட்சிகள் சொல்லுகின்ற எல்லா விஷயத்தும் தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டால் அவங்களுக்கு சந்தேகம் தீர்ந்துவிடும். அப்போ கூட தீர்ந்து விடுமா என்னன்னு தெரியாது. அதனால தான் தொடர்ச்சியாக எதிர்க்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் வெறுமனே சந்தேகங்களை மட்டுமே எழுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. தேர்தல் ஆணையமானது எதிர்க்கட்சிகள் சொல்ற மாதிரி செயல்பட வேண்டும் என்று நினைக்கிறாங்க. இது மோனோபோலியா மாதிரி இருக்குது. ஒரு பக்க சார்பை தேர்தல் ஆணையத்தை எதிர்க்கட்சிகள் அழைச்சிக்கிட்டு போற மாதிரி இருக்குது. ஆளுங்கட்சி வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தின் மீது எந்தவித சந்தேகத்தை எழுப்பாத பொழுது இவங்க சந்தேகம் எழுப்பிக்கிட்டே போய் தேர்தல் ஆணையமானது நாங்கள் சொல்கிறபடி கேட்கணும் என்ற அளவுக்கு கொண்டு போகிறாங்க. அதனால தான் எங்களுக்கு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மீது நம்பிக்கை இருக்கிறது என்று சொல்லிட்டு இந்திய மக்களுக்கு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மீது இருக்கின்ற நம்பிக்கையை அதிகரிக்க செய்திருக்கிறது நீதிமன்றம். மீண்டும் ஒரு முறை குறை சொல்கிறவன் சொல்லிக்கிட்டே தான் இருப்பான். அவனுக்கெல்லாம் வந்து எந்தெந்த இடத்துல தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறானோ அந்த இடத்துல போங்கப்பா, இனிமேல் நீதிமன்றத்துக்கு வந்துடாதீங்கப்பா அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. இனிமேலாவது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மீது பழி சொல்லாமல் களத்தில் போய் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை தேடினா சரியாக இருக்கும் அப்படின்னு தான் எல்லாருடைய கருத்தாக இருக்கிறது. உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.